என்னண்ணே எனக்கு மட்டும் ஜூம் பண்றியா?
முகம் தெரியணும்ல, முகம் தெரியணும்.
ஆ, நான் வேணா கிட்ட போய் நிக்கட்டுமா முகம் தெரியறதுக்கு?
ஜூம் பண்ணிடுவாப்ல.
ஆ சரி சரி, ஒன்றும் பிரச்சனை. எல்லாம் நல்லா இருக்கீல்ல? ரொம்ப சந்தோஷம். என்ன மாமா, என்ன மாமா எப்படி இருக்கீங்க? நீங்களா? இன்னுமா கேட்டேன். இல்ல அந்த பக்கத்தே ஆளை காணாமே, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். வேற ஒண்ணு. வெளியூர் போயிட்டீங்களா? இங்கெல்லாம் இல்ல, நீங்க வெளியூர்ல இருக்கீங்களா? சரி சரி சரி. அப்புறம் என்ன புது மாப்பிள்ள?
எத்தனை மாசத்துக்கு?
இன்னும் புது மாப்பிள்ளைங்க, புள்ள பிறக்கிறவரும் புது மாப்பிள்ளை தான் நீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி பார்த்தாலே தெரியுது.
நல்லா இருக்கீங்க.
சரிடா சரிடா. அவர் ஐயா வணக்கம் ஐயா. ஆமா அவர் ஆச்சார். ஐயோ ஆமா சரி போலாமா? அவர் கிளம்பிட்டாப்ல. ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா, ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா, பக்கம் பக்கம் அள்ளி நல்லா நான் பார்த்தா பக்கமலே அவரம்பு மகன் நம்ம கொல்லாம அங்கே துடிச்சிருக்கு. அவரம்பு மகன் நம்ம கொல்லாம அங்கே அச்சரம்பு காட்டி அந்த நாளாச்சு கொஞ்சம் தவிப்பதுக்கு கொஞ்சம் நினைப்புக்கு அள்ளிக்கிறேன் மாமா மகதோடு விளக்கு பார்த்ததுமே மலர்.
நான் போறேன் முன்னாடி, நீ வாய பின்னால, நாங்க தோட்டத்துக்கு.
அம்மாடி அம்மாடி எல்லாம் பாடுற ஆட்டத்துக்கு
சின்ன சிரிப்புல செல்லடிக்கு சதறடா, தோட்ட மரத்துல என் மனசு பதறடா.
பவளமாகிலே தெரியுது அழகே, பார்த்ததுமே கண்ணு துடிக்குது மனசுல.
ஆத்தா தரமா வரையா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா?
ஐ இதுல ஒண்ணும் பண்ணிக்க முடியல.
எல்லாமே பண்ணணும், ஒண்ணுமே பண்ண முடியல.
எங்க மாமா பாத்தீங்களா எப்படி குமுக்கு குமுக்குன்னு குடுக்கறாரு. கொடுத்து என்ன புண்ணியம், ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாரு. அவ்வளவுதான்.
கடையடப்பு
இது கொடுக்கறதோட சரி, இதோட போய் வீட்டுல பொண்டாட்டிக்காவது பூ வாங்கி கொடுப்பியா மாட்டியா? அப்படியே உனக்கு ஒரு முளம் இருக்கிற மாதிரிதான். போயாங்கிட்டு பேசுறதெல்லாம் போட்டு. பூவா? அது ஓசியில கிடைக்கும்னு நினைப்பியோ? அதெல்லாம் இல்லை. தீபாவளி வந்துச்சு, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நீ நினைச்சியா? எத்தனை வருஷமா? 5 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்க. உன் செல்லுக்கு நான் தான் ரீசார்ஜ் பண்ணணும் போல. பேசணும்னா என்னைய ரீசார்ஜ் பண்ண சொல்லுவ போல. மனுஷனா நீலாம்? பொங்குயிலே பொங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன் அழகு கன்னி பொண்ணு.
அழக கண்ணி பொண்ணு வாமா வாடாத ரோஜா கண்ணு,
பொங்குயிலே பொங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். அதரத வசரடி அனபோகும் வீதியடி
ஆடப்போகும் வீதியது
பட்டத்தை அணிய வேணி போட வந்த, பட்டத்தை அணிய வேணி போட வந்த.
பூங்கையிலே பூங்கையிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
என்ன மாமா?
கொடுக்கிற காசெல்லாம் சேமிக்குமா?
ஏங்க?
நான் இதுவரை ஆடின பாரு, அதெல்லாம் பிடிக்கவே இல்லை. ஆனா இப்ப ஆடுச்சு பாரு, இப்பதான் எல்லாமே ஆடுது. கை கால் அந்த பாசிலாம் ஆடுது பாரு.
இப்பதான்
அந்த கொட்டை உத்திராட்ச கொட்டை எல்லாம் போட்டிருக்க,
அதெல்லாம் போட்டு பல வருஷம் ஆச்சு.
நல்லா ஆடுதுமா அதுவும்.
அதுவும் நல்லா ஆடுதா? உன் கண்ணுக்கு எல்லாமே தெரியுமே, நல்லா ஆடுற மாதிரியே இதே மாதிரியே தெரியுமே.
இதே மாதிரியே திரும்பவும் ஒன்ஸ் மோர்.
ரொட்டிலையும் எட்டெடுத்து தொகையிலே மையெழுதி
ஏ தோகையில மையெழுதி
போய் வர நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன்.
மயிலக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா.
நல்லா இருக்கா? அப்புறம் உங்களுக்கெல்லாம் காட்ட வேணுமா? நாளை பின்ன அப்புறம் உங்களுக்கு என்னப்பா நம்ம காட்ட மாட்டேங்க. ஓ, குலுக்கி விட்டு அடிப்பீங்களா? இந்த குமுக்கு குமுக்கு செம்மா இருக்க மாட்டேங்க.
வந்து விழுந்துடாமமா.
விழுகாதுங்க. கைய நீட்டி
கணவனே
கைய நீட்டி பச்சை கணவன
கணவன் யாருடா நீதான் கை நீட்டக்கார அம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள்?
காத்திருந்தேன். லா, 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 லா.